ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மார்கழி 10 டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அதில் ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குணாதிசயங்களும் பண்புகளும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரங்க ரொம்ப பொறுப்பானவங்க. எல்லா விஷயமும் கண்ணும் கருத்துமாக பார்த்து பொறுப்பாக முடிச்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மற்றவங்க கிட்ட பேசக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருப்பதாலேயே இவங்களை சுற்றி நட்பு வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே புத்திசாலிங்க. இதனாலேயே கல்வியில் ரொம்பவே சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. புத்தகம் வாசிப்பது அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பிடித்த ஒரு விஷயமா எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மேலும் இவங்களுக்கு புத்தி கூர்மை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதனாலேயே இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்றவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் உள்ள ஒன்றும் வெளியே ஒன்றும் அப்படின்லாம் இவங்களுக்கு பேசவே தெரியாது. யாராவது ஏதாவது ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே அவங்கள கண்டித்து நல்ல வழியில் அவங்கள நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. இவங்களால் நிறைய பேர் நன்மை அடைஞ்சாங்களே தவிர தீமை அடைய எவருமே இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு 2 வீடு இருக்குங்க. அதாவது குழந்தையாக இருக்கும்போது ஒரு வீட்டில் வளர்ந்துருப்பாங்க, கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இன்னொரு வீட்டில் வளரக்கூடிய ஒரு நிலையான ஆற்றல் இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கல்வியில் ரொம்பவே சிறப்பாக விளங்குவதால் இவங்க படித்த வேலைக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
எல்லாருமே, அதாவது நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னுட்டு எப்பொழுதுமே பக்கத்தில் இருக்கவங்கள ரொம்பவே சிரிப்போடு புன்னகையோடு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். மேலும் இவங்களுக்கு மோஸ்ட்லி பண நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருப்பதனாலேயே சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றலும் அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்கும். இதனால் இவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் அவ்வளோ எந்த ஒரு விஷயமும் வராது. பேச்சு திறமை ரொம்ப இருக்கும். இதனால் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு மனசு தாபங்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே இளமையாக இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுடைய இளமை வைத்து இவங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறது நம்மளால் கண்டிப்பாக கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி ஆள் அழகோ அதே போல் தாங்க பேச்சுலேயும் ரொம்ப அழகு, நீட்டாக இருப்பாங்க. நெகட்டிவிட்டியாக பேசுகிறவங்கள சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்காது. கெட்டவங்களை கூட தாம் பக்கம் இழுத்து நல்லவங்களாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல சந்தர்ப்பங்கள் வீடு தேடி வரப்போகுது. வருமானம் உயரப்போகுது. வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. கொடுத்த கடன் அனைத்துமே வசூலாகிரும். உடன் இருப்பவங்களால் நன்மைகள் நிறைய கிடைக்கும். உடன் பிறப்புகள் உறுதுணையாகவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தொழில முன்னேற்றம் கிடைக்கும் காலகட்டமாக உங்களுக்கு இந்த மார்கழி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்கழி 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் சென்றிருக்கார். அவரது பார்வை பதியும் ராசிகள் புனிதமடைந்து நற்பலன்களை வழங்கும். அதன் அடிப்படையில் குடும்பஸ்தானத்தில் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடி வரும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடக்கும். பொருளாதார பற்றாக்குறையில் சிக்கி தவித்த உங்களுக்கு இப்பொழுது புதிய பாதை தென்படும். கொடுக்கல் வாங்குதல் ஒழுங்காகவும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி எடுப்பீங்க. சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். இதுவரைக்கும் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு இடையூறாக இருந்த மேலதிகாரிங்க இப்பொழுது மாற்றப்படலாம். கேட்ட சலுகைகளும் வேலை செய்யும் இடத்துல கிடைக்கும். பொது நலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல பொறுப்புகள் கிடைக்க போகுது. மார்கழி 8ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் 4வது இடத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பண தேவை பூர்த்தியாகும். புதிய இல்லம் கட்டி குடியேறும் வாய்ப்பு அல்லது இருக்கும் வீட்டை விரிவு செய்யும் அமைப்பு அமைஞ்சிருக்கு. தாய் வழி ஆதரவு திருப்தி தரக்கூடியதாக இருக்க போகுது. மேலும் வைத்திருக்கும் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வமாக இருப்பீங்க. பயணம் அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. மகிழ்ச்சிகரமான ஆன்மீக பயணங்கள் கிடைக்கும். மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறாரு. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் பொழுது அவ்வளவு நல்லது உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் சிக்கல் வரும். திடீர் திடீரென விரயங்கள் அப்படிங்கிறது வரும். திட்டம் போட்டு எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. மேலும் தொழிலில் போட்டிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக வரும். உடல்நிலையில் பாதிப்பு காரணமாக ஒரு சில காரியங்கள் தாமதமாக செய்ய நேரிடும். வாகனங்கள் பழுதால் மன வாட்டம் ஏற்படும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மேல் முதலீடு செய்ய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மை கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். பூமி யோகமும் அமையும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி 1, 2, 5, 6, 12, 13. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே மார்கழி மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.